சார், நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சந்திரன் சூரிய சேர்க்கையினால வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்காக வந்து கல்யாணம் ஆன தம்பதிகளை வந்து பிரித்து வைக்கிறாங்க? சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்குன்றது இன்னைக்கு ஏசிலாம் வந்துருச்சுல்ல, அதை ஏன் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க நிறைய.
தாத்தா காலத்தில் ஒரு கணவனும் மனைவியும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா திருமணமான இருபது நாள்லேருந்து முதல் முப்பது நாள்லேயே அவங்களுக்கு வந்து கருத்தரிச்சிடும்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் ஆடி மாதம் பிரித்து வச்சாலும் சரி, சேர்த்து வச்சாலும் சரி, குழந்தை நிற்பது ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மினிமம் ஒரு மூணு வருஷம் ஆகிடும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி மக்களுடைய உணவு முறை, தூக்க முறை, ஆடை முறையெல்லாம் மாறிடுச்சு.
ம்.
ஆடி மாதம் ஏன் பிரித்து வச்சாங்கன்னா, அன்றைக்கெல்லாம் திருமணமான உடனே குழந்தை, உடனே ஒரு மாதம் மேக்ஸிமம் ரெண்டு மாதத்தில் குழந்தை கருத்தரிச்சிடும். இன்றைக்கி அந்த மாதிரி யாருக்கும் தெரியாது. ஷோர், நிச்சயம் ஆச்சு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். ஏன்னா ஃபெர்டிலிட்டி அதிகமாகிடுச்சு, கருத்தரிப்பு மையம் அதிகமாகிடுச்சு, நிறைய விஷயங்கள் உணவு முறைகள் மாறிடுச்சு. அதனால்
ஆவணி மாதம் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும் சார்?
வருஷத்தில் ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் குலதெய்வத்துக்கு மிக உகந்த மாதம், அது ஆவணி மாதம்தான். ஆவணி மாதம் என்பது குலதெய்வத்துக்கும் முன்னோர்களுக்கும் வழிபாடு செய்வதற்கு மட்டுமே உகந்த மாதம் நான் ஷோராக சொல்ல முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன், அவர் எங்கே உச்சமாகறாருன்னா மேஷத்தில். ஐந்தாம் அதிபதி உச்சமாகிற இடத்துல யார் நீச்சமாவாங்கன்னா சனி. சனி என்பது கர்மாவை சொல்லும், சனி என்பது கஷ்டத்தை சொல்லும், சனி என்பது தடங்கள், தடை, தாமதத்தை சொல்லும். அப்போ ஐந்தாம் அதிபதி உச்சமாகக்கூடிய இடத்தில் கர்மா ஜீரோ ஆகி போகுது. நான் அடிக்கடிக்கு சொல்கிற ஒரே விஷயம், தாத்தா ஆடு மேய்ச்சிருப்பார், பையன் லெதர் ஃபேக்ட்ரி வச்சுருப்பான். தாத்தா வந்து விவசாயம் பண்ணியிருப்பார், நெல் மூட்டை அறுத்திருப்பார், பையன் ஹோட்டல் வச்சுருப்பான். தாத்தா வந்து மாட்டு வண்டி ஓட்டியிருப்பார், பையன் ட்ராவல்ஸ் வச்சுருப்பான். இதுதான் ரிலேட் ஆகும். மாட்டு வண்டி இங்கே ட்ராவல்ஸு, அங்கே நெல் இங்கே ஹோட்டலு, அங்கே ஆடு இங்கே லெதர் ஃபேக்ட்ரி. அப்போது தாத்தா வந்து வைத்தியராக இருப்பார், பையன் டாக்டராக இருப்பான். தாத்தா ஊரில் நாட்டாமையாக இருந்திருப்பார், பையன் பொலிட்டிக்கலாக இருப்பான். புரியுதுங்களா? தாத்தா வந்து ஊரில் வந்து ஆசிரியராக இருந்திருப்பார், புரியுதுங்களா? பையன் வந்து பேங்க்கில் மேனேஜராக இருப்பான், இல்லை ப்ரொஃபஸராக இருப்பான். அப்போது நம்ம ஜெனட்டிக்கில் இப்போ ஒருத்தர் கேமராமேனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தாத்தா நான் அப்போ நான் கேமரா வச்சு கேமரா எடுத்துருந்தாரா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போ தாத்தா வந்து என்ன ஊரில் எவன் எவன்லாம் என்னென்ன செய்கிறான்னு போட்டு கொடுக்குற ஒரு கேங் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே மீடியாவில் வரும்.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாசத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், ஆடி முடிஞ்ச பிறகு என்னென்ன விஷயங்கள் வீட்டில் பண்ணால் நல்லது ஏற்படும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் Sampath Subramani அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே வந்து ஆடி மாதம் வந்துட்டால் எல்லாருக்குமே தெரியும் சார், மாரியம்மன் கோயிலேருந்து எல்லா கோயில்லையும் விசேஷங்கள் நடக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, எந்த பக்கம் கேட்டாலும் வந்து பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பாசிட்டிவான ஒரு மந்த்தாகவே இருக்கும். இருந்தாலும் கூட ஆடி மாதம்னா நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஆடி மாதத்தில் வந்து பொண்ணுங்க பெரிய பிள்ளையாகக்கூடாது, ஆனா வீட்டுக்கு ஆகாது, தாய் மாமனுக்கு ஆகாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சார். ஆக்சுவலாக ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போது ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது, இப்போது என்னுடைய வாழ்க்கையில் நான் எதுலையுமே எதை எப்படி எடுத்துப்பேன்னா, ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எது ஒத்து போகுமோ அதை தான் நான் எடுத்துப்பேன். இதுதான் என்னுடைய முறை, என்னுடைய ஸ்டைல்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு அது ஒத்து போகணும் ப்ராக்டிக்கலில், சரிங்களா? இப்போ நான் வந்து ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு டூ வீலர் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதே ஆடி மாதம் ஒரு கார் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே ஆடி மாதம் இன்னொரு கார் புக் பண்ணேன். அப்போது நான் என்ன சொல்கிற வரேன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு டூ வீலர் வாங்குனது தப்பு அப்படின்னா, ரெண்டாவது வருஷம் எனக்கு வந்து அந்த கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்காதுல்ல, ஏதோ ஒரு தடை வந்திருக்கணும்ல, ஏதோ ஒரு தடங்கள் வந்திருக்கணும்ல.
கண்டிப்பா.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆடி மாதம் ஒரு கார் புக் பண்ணுறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு கார் புக் பண்ண வச்சது யார்? அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, ஆடி மாதம் என்றால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆடி மாதம் செய்யக்கூடாது, ஆடி மாதம் பண்ணக்கூடாது. ஆடி மாதம்னா சூரியன் என்பவன் தந்தை, சந்திரன் என்பவள் தாய். சரிங்களா? புரிகிற மாதிரி இதை விட விளக்கமாக யாரும் சொல்ல முடியாது. அப்பா வெளியூர் வேலைக்கு போயிடுறாரு, பன் பதினோரு மாதம் கழித்து வீட்டுக்கு வர்றாரு. அம்மா எப்படி இருப்பாங்க? ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? அந்த சூரியன் வந்து ஒரு ஒரு மாதமும் ஆவணி மாதம், புரட்டாசி, கார்த்திகை, மார்கழின்னு அப்படியே போவார். போயிட்டு மனைவியோட வீடு சந்திரனுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த உள்ளே பூடுறார் பாருங்க, அதுதான் ஆடி ஒன்று.
ம்.
அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே அவர் எங்கே இருக்காருன்னா சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்துட்டாங்கன்னா யார் சந்தோஷமாக இருப்பாங்க? அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துட்டா யார் சந்தோஷமாக இருப்பாங்க? குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கும். அங்கே தான் குரு உச்சமாக வர்றார்.
ம்.
இதை நம் ஜோதிடத்தை இப்படி புரிஞ்சிக்கணும். இந்த லெவலுக்கு புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளுக்கு புரியும்.
ம்.
குரு என்றால் ஆன்மீகம்.
ம்.
நல்லாவே புரிஞ்சுக்கிங்க.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சந்திரன் சூரிய சேர்க்கையினால வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்காக வந்து கல்யாணம் ஆன தம்பதிகளை வந்து பிரித்து வைக்கிறாங்க? சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்குன்றது இன்னைக்கு ஏசிலாம் வந்துருச்சுல்ல, அதை ஏன் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க இல்லையா?
தாத்தா காலத்தில் ஒரு கணவனும் மனைவியும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா திருமணமான இருபது நாள்லேருந்து முதல் முப்பது நாள்லேயே அவங்களுக்கு வந்து கருத்தரிச்சிடும்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் ஆடி மாதம் பிரித்து வச்சாலும் சரி, சேர்த்து வச்சாலும் சரி, குழந்தை நிற்பது ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மினிமம் ஒரு மூணு வருஷம் ஆகிடும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி மக்களுடைய உணவு முறை, தூக்க முறை, ஆடை முறையெல்லாம் மாறிடுச்சு.
ம்.
ஆடி மாதம் ஏன் பிரித்து வச்சாங்கன்னா, அன்றைக்கெல்லாம் திருமணமான உடனே குழந்தை, உடனே ஒரு மாதம் மேக்ஸிமம் ரெண்டு மாதத்தில் குழந்தை கருத்தரிச்சிடும். இன்றைக்கி அந்த மாதிரி யாருக்கும் தெரியாது. ஷோர், நிச்சயம் ஆச்சு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். ஏன்னா ஃபெர்டிலிட்டி அதிகமாகிடுச்சு, கருத்தரிப்பு மையம் அதிகமாகிடுச்சு, நிறைய விஷயங்கள் உணவு முறைகள் மாறிடுச்சு. அதனால் இந்த ஆடி மாதத்தில் அவர்கள் தள்ளி வைத்த காரணம், முன்னோர்கள் தள்ளி வச்சது, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் சூரியன் உச்சமாயிடும்.
ம்.
சூரியன் உச்சமாயிட்டா அப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. பையன் அப்பனையே சட்டையை பிடிப்பான்.
ம்.
அப்போ வந்து சூரியன் தான் வீட்டுக்கு பாதகத்தில் உச்சமாகக்கூடாது. ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். அப்பனும் ஷார்ப்பு பிள்ளையும் ஷார்ப்புனா குடும்பம் நல்லா இருக்காதுன்னு பிரித்து வச்சாங்க.
ம்.
ஆனால் இன்றைய ஆடியில் பிரித்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது என்பதை முதல் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆடி மாதம் என்பது ஆன்மீக மாதம், குரு உச்சமாகிற மாதம், ஆன்மீக தன்மை அதிகமாகக்கூடிய மாதம். அதனால தான் நம்ம ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுறோம்னா ஆடி மாதத்தில் செய்கிறோம்.
ம்.
அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும் கடகராசியில். பூசம் அப்படின்னா புற்றுன்னு அர்த்தம், புற்று.
ம்.
ஸோ அதனால தான் நம்ம அம்பாள் கோவிலில் மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை பண்ணுறோம். சிவன்கிட்டேருந்து சாபம் பெற்ற வந்தது தான் வேப்ப மரம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆடி என்ற ஒரு பெண் போயிட்டு சிவனை அடைய நினைக்கும் போது சிவன் கண்டுபிடிச்சி சாபம் விட்டுறார், நீ போய் கசப்பான மரமாக பூலோகத்தில் அவதரிப்பாயின்னு. அதனால தான் வேப்பை மரத்தை முதல்ல சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தராயணம் தாட்சாயணம் மாறும் காலங்களில் ஒரு மனிதனுடைய பருவநிலை மாற்றத்தில் உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நீங்கள் கூட வந்து நார்த் சைடு போயிட்டு வரீங்க, ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா உங்களுடைய உடம்பு ஒரு மாதிரி ஆகிடும், அந்த வெதரில் ஒரு மாதிரி ஆகிடும். மறுபடியும் நார்மல் செட் ஆகிறதுக்கு ஒன் வீக் ஆகும் இல்லையா? இப்போ இந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் பொழுது ஒரு மனிதனுக்கு அம்மை நோய் ஏற்படும்.
ம்.
இந்த அம்மை நோயை எப்படி குணப்படுத்த முடியும்னா, கெவுரு கூழ் என்னன்னா, கெவுரு கூழ் வந்து ஹீட்டை கம்மி பண்ணும்.
ம்.
கரெக்டாக ஆடி மாதம் என்பது உத்தராயணம் தாட்சாயணம் மாறும் காலகட்டம். ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ட்ராக்லேருந்து அடுத்த ட்ராக்குக்கு மாறப்போகுது, பிளாட்ஃபார்முக்கு வரும்போது ட்ராக் மாறுற மாதிரி ஆறு மாதம் இலையுதிர் காலம், ஆறு மாதம் மாறுது இல்லையா வசந்த காலம்னு. அந்த மாதிரி இது மாறும்பொழுது ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் மாறும். அப்போ அவனுக்கு அந்த ஹீட்டு வந்து என்ன தாங்க முடியாது, அம்மை நோயாக மாறிடக்கூடாதுன்னு கூழ் ஊற்ற சொன்னான். சரி, அப்போ ஏன் வேப்பிலையை சேர்த்தான் அப்படின்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒரு மனிதன் எதை இழக்கிறானோ அதை தான் கொடுக்க முடியும். இதை நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ஜோதிடர், எந்த ஒரு ஜோதிடர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு ஜோதிடருமே பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிருக்க மாட்டான்.
ம்.
ஆதி காலத்தில் நூறுரூபா ஜோதிடம் வாங்கிக்கின்னு ஒரு ஒரு ஓலைக்கொட்டாயில் உட்காந்து ஜோதிடம் சொல்லிகிட்டு இருப்பார். ஆனால் அவர்கிட்ட போய் டைம் குறித்தவங்க, ஜாதகம் பார்த்தவங்க நிறைய பேர் பிக் ஷாட் ஆகிருப்பாங்க. இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஊருக்கே வழிகாட்டுறார் ஜோதிடர், அவர் ஏன் இன்னும் வளரலன்னு கேட்பாங்க. இங்கே காரணம் என்ன அப்படின்னா, வேப்ப மரம் என்பது மிகப்பெரிய கசப்பான ஒரு விஷயம்.
இல்லையா? அப்போது சிவன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெண் நம்மளை அடைய நினைக்கிறார். அந்த பெண்ணை கண்டுபிடிச்சி, இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், அந்த பெண்ணை கண்டுபிடிச்சி நீ போய் பூலோகத்தில் வேப்ப மரமாக அவதரிப்பாய், உன்னோட பேரே ஆடி, உன் மாதத்திலே ஒரு உன் பேர்லேயே ஒரு மாதமே இருக்கும்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. ஆனால் அவங்க கேட்குறாங்க, என்னை வந்து வேப்ப மரமாக கசப்பான மரமாக அவதரிக்க சொல்லிட்டீங்களே, எனக்கு எனக்கு வேறு விமோச்சனமே கிடையாதுன்னும் போது உன்னிடத்தில் வரவர்களுக்கு எல்லாருமே விமோச்சனம் போன்ட்டார். அப்போது அந்த கசப்பான மரம் நல்லா புரிஞ்சுக்கணும், யார் ஒருவருக்கு குழந்தை இல்லையோ அவர் குழந்தை நல மருத்துவராக இருந்தால் அவர்கிட்ட வர எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். யார் ஒருத்தவன் காதலால் தோல்வி அடைகிறார்களோ அவன்கிட்ட போயிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டால் அவன் சொல்கிற டிசிஷன் கரெக்டாக இருக்கும். யார் ஒருத்தன் கடனில் வீடை விற்றுட்டானோ, கடனால் பாதிக்கப்பட்டானோ அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் கடனை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் கேட்டிங்கன்னா, இந்த லோன் எடு, இந்த லோன் எடுக்காத, இதை எடுத்தால் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போகும் அப்படின்ட்டு தெளிவாக பேங்க் மேனேஜரை கூட சொல் பேங்க் மேனேஜரை விட எக்ஸ்ட்ரா சொல்ல முடியும். புரியுதுங்களா? யார் ஒருத்தன் ஆக்சிடென்டால் பாதிக்கப்பட்டானோ அவன்கிட்ட போயிட்டு பைக் ரேஸை பற்றி பேசினீங்கன்னா அவன் வாழ்க்கையுடைய தத்துவத்தை சொல்லுவான். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்கிறது என்றால், எவன் ஒருவன் எதை இழக்கின்றானோ அவன் அதை கொடுக்க முற்படுகிறான், அது அவனுக்கு மட்டுமே சாத்தியம்னு சொல்கிறாங்க. அப்போ வேப்ப மரம் என்பது எதை இழந்து விட்டதுன்னா இனிமையை இழந்து விட்டது. வேப்ப மரம் என்பது கசப்பான ஒரு மரம் என்பதை மறந்துவிட்டு எதை இழந்து விட்டது? இனிப்பை இழந்து விட்டது. அப்போ வேப்ப மரத்தை நாடுபவர்களுக்கு எல்லாமே இனிப்பான செய்தி நடக்கும் என்பதை மக்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது தான், யார் ஒருத்தவங்க எதை அனுபவிக்கிறார்களோ, எதை இழக்கிறார்களோ, ஒருத்தவன் ஆரோக்கியத்தை இழந்துட்டான், அவன் ஒரு ஆரோக்கியம் குறைபாடை வந்து அவன் உடம்புல இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அவர் வந்து ஒரு நியூட்ரிஷனாவோ ஒரு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணால் அவர்கிட்ட வரவங்களுக்கு எல்லாருக்குமே க்யூர் ஆகிடும். ஏன்னால் அவர் அதை இழந்து விட்டார். அவர் இழந்ததை மட்டும்தான் கொடுக்க முடியும். இதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஆடி மாதத்தில் வேப்ப மரத்தை ஏன் நம்ம வணங்குறோன்னா, அது ஒரு கசப்பான மரம் என்பதை தாண்டி அது ஒரு இனிப்பை இழந்து விட்டது. ஒரு மனிதன் எப்பெல்லாம் வாழ்க்கையில் மாறணும்னு நினைக்கிறானோ அப்பெல்லாம் போயிட்டு அம்பாள் கோயிலில் நைட்டு தங்கிடுவான்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. காரணம் என்ன? அம்மன் கோயிலில் போய் நைட்டு தங்கிட்டு வந்தால் வாழ்க்கை மாறிடும் என்பதை தாண்டி அங்கள் வேப்ப மரம் என்பது இனிமையை இழந்து விட்டது, அது இனிமையை தந்து அனுப்புன்றது தான் இதில் மறைமுகமாக இருக்கக்கூடிய சூட்சமமான உண்மை. ஆடி மாதத்தில் இறைவனை வழிபடக்கூடிய ஒரே காரணம் சூரியனும் சந்திரனும், அதாவது சந்திரன் வீட்டில் சூரியன் வருவதும் அந்த கடக வீட்டில் குரு உச்சமாவதும் தான் முக்கியமாக கருத்தாக நம்ம பாட்டு பார்க்கப்படுறோம். அது காலபுருஷனுக்கு நாலாம் இடம் என்பதனால் அங்கே பள்ளம் நோண்ட வேண்டாம், அதாவது களக்காடு இருக்க வேண்டாம், வீடு கட்ட வேண்டாம், பூமியை தோண்ட வேண்டாம்னு சொல்கிறாங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. முன்னோர்கள் சொன்னது அனைத்தும் உண்மைதான். அன்றைய காலகட்டத்திற்கு அது பொருந்தியது, இன்றைய காலகட்டத்திற்கு அது பொருந்தும் என்பதில் எந்த விதமான கேரண்டியும் கிடையாது.
ஓகே. சார், இப்போ வந்து ஆடி மாதம் ஏனே ஆடி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி சொல்லிட்டீங்க சார். இப்போ ஆடியில் வந்து இதெல்லாம் பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்லிட்டீங்க. ஆடியில் நாங்கள் வந்து ஆடி முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பெண்ணுக்கோ பையனுக்கோ வந்து திருமணம் பண்ணலான் இருக்கோம் அப்படின்றப்ப நாங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஆவணி மாதம் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் சார்?
வருஷத்தில் ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் குலதெய்வத்துக்கு மிக உகந்த மாதம், அது ஆவணி மாதம்தான்.
ம்.
ஆவணி மாதம் என்பது குலதெய்வத்துக்கும் முன்னோர்களுக்கும் வழிபாடு செய்வதற்கு மட்டுமே உகந்த மாதம் நான் ஷோராக சொல்ல முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன், அவர் எங்கே உச்சமாகறாருன்னா மேஷத்தில். ஐந்தாம் அதிபதி உச்சமாகிற இடத்துல யார் நீச்சமாவாங்கன்னா சனி. சனி என்பது கர்மாவை சொல்லும், சனி என்பது கஷ்டத்தை சொல்லும், சனி என்பது தடங்கள், தடை, தாமதத்தை சொல்லும். அப்போ ஐந்தாம் அதிபதி உச்சமாகக்கூடிய இடத்தில் கர்மா ஜீரோ ஆகி போகுது. அப்போ ஐந்தாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம், முன்னோர்கள், தாத்தா, பாட்டி, ஆயா, இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாமே உங்களுக்கு ஐந்து உள்ள அடக்கும். சில பேர் இஷ்ட தெய்வம்னா ஒம்போதுக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு ஐந்து என்பது மன ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே ஐந்தில் உள்ளடக்கும். இந்த ஐந்தாம், அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு வருஷத்தில் ஒரே ஒரு மாதம், ஒரே ஒரு நட்சத்திரம், ஆவணி மாதம் பூச நட்சத்திரம் அன்னைக்கு குலதெய்வத்துக்குனே ஒதுக்கப்பட்ட நாள். அந்த நாளில் போயிட்டு நீங்கள் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது அடுத்த வருஷம் அதே ஆவணியில் பூச நட்சத்திரத்தையும் நீங்கள் குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி என்பது எப்படி இருக்குன்னா ஜெட் வேகத்தில் இருக்கும்.
ஓகே. சார், இப்போ வந்து குலதெய்வத்த பார்க்கணும்னு சொல்லிட்டீங்க சார். நாங்க வந்து குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியல. இன்னொன்னு எப்படி வழிபடணும்னு தெரியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார் நீங்க?
குலதெய்வத்தை வழிபடுவது என்பது ஒரு ஜோதிடத்துலேயோ ஒரு பிரசன்னத்துலேயோ நீங்கள் போய் கேட்குறதெல்லாம் தவறு.
ம்.
உங்கள் தாத்தா என்ன செஞ்சாரோ அதை தான் நீங்கள் செய்யணும். நான் அடிக்கடிக்கு சொல்கிற ஒரே விஷயம், தாத்தா ஆடு மேய்ச்சிருப்பார், பையன் லெதர் ஃபேக்ட்ரி வச்சுருப்பான். தாத்தா வந்து விவசாயம் பண்ணியிருப்பார், நெல் மூட்டை அறுத்திருப்பார், பையன் ஹோட்டல் வச்சுருப்பான். தாத்தா வந்து மாட்டு வண்டி ஓட்டியிருப்பார், பையன் ட்ராவல்ஸ் வச்சுருப்பான். இதுதான் ரிலேட் ஆகும். மாட்டு வண்டி இங்கே ட்ராவல்ஸு, அங்கே நெல் இங்கே ஹோட்டலு, அங்கே ஆடு இங்கே லெதர் ஃபேக்ட்ரி. அப்போது தாத்தா வந்து வைத்தியராக இருப்பார், பையன் டாக்டராக இருப்பான். தாத்தா ஊரில் நாட்டாமையாக இருந்திருப்பார், பையன் பொலிட்டிக்கலாக இருப்பான். புரியுதுங்களா? தாத்தா வந்து ஊரில் வந்து ஆசிரியராக இருந்திருப்பார், புரியுதுங்களா? பையன் வந்து பேங்க்கில் மேனேஜராக இருப்பான், இல்லை ப்ரொஃபஸராக இருப்பான். அப்போது நம்ம ஜெனட்டிக்கில் இப்போ ஒருத்தர் கேமராமேனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தாத்தா நான் அப்போ நான் கேமரா வச்சு கேமரா எடுத்துருந்தாரா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது.
ம்.
அப்போ தாத்தா வந்து என்ன ஊரில் எவன் எவன்லாம் என்னென்ன செய்கிறான்னு போட்டு கொடுக்குற ஒரு கேங் இருக்குது பாருங்கள், அதெல்லாமே மீடியாவில் வரும்.
ம்.
புகைப்படத்தை சுட்டி காட்டக்கூடியது. தாத்தா வந்து ஊரில் தர்மகத்தாவாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது பேர் என்னவா வருவான்? ஒரு ட்ரஸ்டியோடைய ஓனராக வருவான். அப்போ நம்ம ஜெனட்டிக்கில் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை தான் நம்ம செய்ய போகிறோம், அதை தான் நம்ம இருக்க போகிறோம்.
ம்.
அப்போது முன்னோர்கள் வழி எப்படி வழிபட்டார்களோ அதை தான் நாம் கடைபிடிக்க வேணும். நம்ம தாத்தா என்ன பண்ணார்? ஆடு வெட்டினார்னா ஆடு வெட்டு, சேவல் வெட்டினார்னா சேவல். நான் வந்து சொல்வது என்னென்னா, நான் என்னுடைய தனிப்பட்ட கருவு ஜீவகாருண்யம், வள்ளலார் ஸ்டைலு, மோட்ச விட்டின் திறவுகோலே ஜீவகாருண்யம், அந்த ஸ்டைலு.
ம்.
ஆனால் நான் மக்களுக்கு சொல்வதென்றால் உங்கள் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
உங்கள் முன்னோர்கள் எப்படி பொங்கல் வச்சாங்க, எப்படி குடும்பத்தோடு போனாங்க, எப்படி தங்கினாங்க, இதெல்லாம் நீங்கள் டேட்டா உங்கள் குடும்பத்துக்கிட்ட தான் நீங்கள் கலெக்ட் பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வழி சொல்லக்கூடிய சிறந்த வழியை விட ஒரு ஜோதிடராலேயோ ஒரு வாஸ்து நிபுணராலேயோ ஒரு நியூமராலஜியாலேயோ சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட முன்னோர்களை பற்றியும் நம்ம அப்பா அம்மா கிட்டேயும் போய் இதை பற்றி பேசுறதுக்கே யோசிக்கிறோம். இதை பற்றி பேசுறது இதெல்லாம் ஒரு விஷயமா நினச்சி போயிடுறோம். ஆனால் விஷயமே அங்கே தான் இருக்குது.
ம்.
நம்ம முன்னோர்கள் அப்பா தாத்தா என்ன பண்ணுவார் குலதெய்வத்துக்கு போனால் அப்படின்னு கேட்கணும். ஆமாண்டா அப்போல்லாம் மாட்டு வண்டி கட்டிட்டு போவோம்டா, முன்னாள் போயிட்டு நைட்டு தங்குவோம்டா அப்படின்னா நம்மளும் முன்னாள் நைட்டு போய் தங்கணும்.
ம். ம்.
நம்ம தாத்தா என்ன செய்தாரோ அதை நாம் செய்ய வேண்டும். இதெல்லாம் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தாத்தா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயிலுக்கு போவாரா, அங்கே நைட்டு தங்குவாரா, காலைல ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுவாரா, அப்போ நம்மளும் சேம் அதை செய்ய வேண்டும்.
ம். ம்.
அதுதான் வெற்றியை திரும்ப கண்டி நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் என் குலதெய்வத்துக்கு என்ன செய்யணும்னு கேட்பதெல்லாம் சரியான பதிலாக இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் முன்னோர்கள் செய்ததை நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும்.
Okay sir. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆவணியில வரக்கூடிய அந்த திதியில வந்து நாங்க போய் எங்களுடைய குலதெய்வத்த வணங்கிட்டு வர்றோம். வணங்கிட்டு வந்தா எங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்களுக்கு பதிலா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இப்போது ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, சரிங்களா?
ம். ம்.
ஸ்பீட் பிரேக்கர் அங்கேயே தான் இருக்கும். ஸ்பீட் பிரேக்கரெல்லாம் எடுக்க முடியாது. இப்போது நீங்கள் ஒரு சாதாரண காரில் போகிறீங்க, தூக்கி அடிக்கும்.
ம்.
ஒரு பிஎம்டபிள்யூவில் போகிறீங்கன்னா அதே ஸ்பீட் பிரேக்கர் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இன்னும் பென்ட்லியில் போகிறீங்கன்னா இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும். தடை தடங்கள் தாமதம் கர்மா என்பதை உங்களை விட்டு போகாது. அதை அனுபவித்தே ஆக வேண்டும். அதை நீங்கள் தாண்டி போகணும்னு நினைக்கிறதே ஒரு குறுக்குவழி தான். ஸ்கிப் பண்ணி போகிறதே ஒரு குறுக்குவழி தான். அது என்றைக்கா இருந்தாலும் நம்மளை பிடிச்சிரும். ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முறை மாறிடும். சாதாரணமாக கீழே விழுறதுக்கும் ஹெல்மெட் போட்டு விழுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அந்த கவச குண்டம் உங்களை வந்து காக்கும். அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். அதில் எந்த விதமான துளியளவும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஆடி மாசத்துல என்ன விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது. ஆவணியில தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில மாற்றங்கள் குடுக்கும் அப்படின்றத பத்தி சொன்னீங்க. கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.